அப்படின்னா, நான் இந்த பள்ளியில வந்து 1983லேருந்து 90 வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டு பில்டிங் கட்டடம் இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் படித்தோம். ரொம்ப ஜாலியான ஒரு தருணம். இதை இப்போ உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் சயின்ஸு எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக செய்முறை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு, அறிவியல் என்ன, அறிவியல் பத்தின இப்ப இந்த அறிவியல் தினத்தை யாரோட தினமா நம்ம கொண்டாடுறோம்? ஆ? அவர் எங்க இருந்தாரு? சக்திராமன் எந்த ஊரு? கரெக்டு தாக்கா? ஆமா, நம்ம மாவட்டம், நம்ம பகுதியை சார்ந்தவர் தான் சர் சி ராமன். அவர் பல்வேறு சேவைகளை செஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு இல்லையா? இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய அறிவியலை நல்லா செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பசங்க வரீங்களா? நம்ம சலூன் கடைக்கெல்லாம் போறோம்ல, சலூன் கடைக்கு போறீங்களா? முடி வெட்ட, முடி வெட்ட போனீங்கன்னா உட்கார வச்சு என்ன பண்றாங்க? முடி வெட்டுறதுக்கு முன்னாடி, ஆ? ஆமா, துணி எடுத்து கட்டுவாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை தெளிக்கிறாங்க. தண்ணியை சொம்புல இருந்து இப்படி ஊத்துறாங்களா? ஆமா, எங்க காலத்துல எல்லாம் உட்கார வச்சிருவாங்க. ஒரு கிண்ணத்துல தண்ணியை வச்சிருப்பாங்க, கையில ஊத்தி தலையை இப்படி தட்டுவாங்க. ஆனா இப்ப போய் உட்கார வச்சு என்ன பண்றாங்க? அழகான ஒரு கலர் துணியை போட்டு புஸ்கு புஸ்குன்னு தண்ணி அடிக்கிறாங்க. அப்ப அந்த தண்ணி எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கணும்ல? பார்க்கணுமா? வாங்க, யார் வரா? நீங்க வரலாம். யார் வரா? Girls, boys. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? மூணு பேர் தானே? நல்லா இருக்கு.
வாங்க, கேர்ள்ஸ் வர்றதுனால வரலாம். என்ன பயந்துட்டு ஓடுறீங்க? வாங்க, போங்க. நம்ம வந்து முதல்ல அறிவியலை தெரிஞ்சுக்கணும். அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும். அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும். நம்முடைய வாழ்க்கையில கணக்கும் அறிவியலும் இருக்குதுங்க. நம்முடைய வாழ்க்கையில கணக்கும் அறிவியலும் இருக்குதுங்க. அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும். அறிவியல் என்பது உண்மை சம்பவம். அந்த உண்மையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இப்ப அந்த ஸ்ப்ரேல இருந்து எப்படி தண்ணி வருதுங்கிறத பசங்களுக்கு காட்ட போறோம். சார் வரீங்களா? யார் வரா? வாங்க, செஞ்சு பார்க்க தான் போறோம். வாங்க, நீங்க செய்யறது தான் சிறப்பு, நாங்க செய்யறது இல்ல. ஆ? அந்த காரண்ட கொடுங்க. சாரிப்பா.
மேலே ஏறி இருக்கு. இரு வரேன். எடுக்க சொல்றேன். உளுந்து என்ன?
கண்ணா கண்ணா எல்லாம் வர வேண்டாம், டம்ளர் அவ்வளவுதான் வச்சிருக்கோம். ஆ? அவங்க செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்க செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கு டைம் தரோம்.
ஏய் தமிழ்.
வாங்க.